ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராதனா குட்டிக்கு வந்து ராதை கெட்டப் வந்து போடுறா. ஆனால் எந்த காஸ்டியூமுமே இல்லை. ஏமா வீட்டில் வந்து எதுவுமே அதுக்காக வாங்கலை. அது ப்ராப்பராக வாங்கி போட்டிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் திடீர்னு சொல்லிட்டாங்க ஸ்கூலில். அதனால் சரி எல்லா குழந்தைங்களும் போட்டு வருவாங்களா, நம்ம சும்மா இருக்கிறத வச்சு அப்படியே ரஃப்பாக போட்டு விட்டுறலாம் அப்படின்னு. எப்படி இருந்தாலும் இவங்க அழகாக போட்டு விட்டாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான் வேன் ஏறுறாங்க. 7:45 ஏறிடுவாங்க. நாங்கள் போகும்போது எல்லாம் களைச்சிருவாங்க. அதனால சரி சிம்பிளாக அப்படியே இருக்கிறத வச்சு போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்னும் நான் ஒரு டைம் கூட போட்டதே இல்லை. இன்றைக்கி தான் போடுற ஃபஸ்ட் டைமு. நேற்று சொன்னாங்க, சரி ட்ரை பண்ணுவோம். ஒன்று ட்ரெஸ் போட்டாச்சா? இந்த ஷால் எங்கே அது மாதிரி கொண்டு இந்த ஷாலை வச்சு தான் நம்ம வந்து பின் பண்ண போகிறோம். இதுக்கு மேட்ச் ஆகுமா என்னன்னு தெரியல. கோல்டன் கலர் ஒன்று இருக்குது, அது ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறம் அதுவும் இல்லாமல் இந்த ஓரத்தில் இப்படி கீழே இந்த துணி வந்து இப்படி கிளாத்து தொங்குற மாதிரி டிசைனாக இருக்குது, அது நல்லாவே இல்லை. அதனால இது ஒன்று தான் இப்படி மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அதனால எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த சைடில் இந்த கரை இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இங்கே வாங்க, உள்ளே வாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆராதனாக்கு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம் ஆராதனா. ஏன்னா அது குத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் போட முடியாதுல்ல. கொலுசே கழட்டி வச்சிருச்சு. கொலுசு போடு, கொலுசு போட்டு போகணும். கழட்டிட்டு கழட்டிட்டு நாளைக்கு நாளைக்கு கழட்டிக்கலாம். ம் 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 அங்கெல்லாம் போய் கழட்டக்கூடாது ஸ்கூல்ல போய். டைம் வேற ஆயிடுச்சு. அந்த காலம் எல்லாம் அழகழகா சூப்பரா போட்டு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏதோ இருக்கிற பொருளை வச்சு போட்டுக்கலாம். முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நான் இப்போ கோபி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க. நம்மளுக்கு பக்கமாக கடையும் இல்லை, கோபி தான் போய் ஆகணும். அதனால போக முடியல. சூழ்நிலை எப்படி இருக்குது. சுகாஸ்க்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போடணும். ஏன் சுகாஸ் இந்த வருஷம் போடக்கூடாது, இடையில போட்டு போட்டு போடணுமா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். அம்மா அதுவும் இல்லை. இது வேற திரும்பிக்குது. கிட்ட வாமா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. டக்குன்னு நீ ஒன்று நேரங்காலம் புரியாம தான் பண்ணிட்டு இருப்ப.
ம் உத்ராட்சம் சாமி உத்ராட்சத்தை கழட்டு வேணான்ட்டு அப்படியே போச்சு. இங்க இங்க நேரா இருவாப்பா. இது ஒன்று திரும்பிக்கிட்டே இருக்குது. இது ஒரு செயின் திரும்பிக்கிட்டே கிடக்குது. சரி விடு. ஏ விடு, நீ விடு, அடி பின்னி விட்டுரு, விடு. வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்கிற நீ கம்முனு ரெண்டு போட்டு விடு சொல்லிக்கிறாங்க டீச்சரு. அம்மா அதெல்லாம் போடக்கூடாதா? எல்லாம் போடல. இங்க வேற அழகா இருக்குது. வாங்க வாங்க வா. சரி சரி வா, கண்ணுக்கு போடல. ஓடி விடு. கம்முன்னு வைங்க சுகா. வா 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 வா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க வேற எல்லாம். ஐப்ரோ பென்சில் போட்டுக்கலாம், ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி. இங்க ஆ ஓகே டன். பாப்பா அமைதியா இரு பாப்பா, தயவு செஞ்சு. கண்ணை காட்டு, கண்ணை காட்டு. இதெல்லாம் போடல, அழுகாத. போட்டு வரதா வேஸ்ட் ஃபர்ஸ்ட். கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை அப்படி மூடு. ஆ அப்படியே வை கண்ணை. கண்ணை மூடு, கண்ணை மூடு, அப்படியே வை. கேட்காத. எப்போ தர? ஸோ அசிங்கம் பண்ணிட்டா. சரி விடு. கண்ணை மூடு பாப்பா, கொஞ்ச நேரம் கண்ணை மூடிய வை, அப்படியே மூடிய வை, மூடி வை கண்ணை, அப்படியே வை.
என்ன கம்மன் மூடிச்சாமி, கண்ணை கம்மன் மூடிச்சா.
இது ஒன்று எப்போவோ வாங்குனது, யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆராதனாக்கு.
ம், கண்ணு மூடு. இதெல்லாம் வந்து கம்பெனி ப்ராடக்ட் இல்லை, டம்மி ப்ராடக்ட். இந்த அவுட்டர் கொடுத்ததுக்கே இந்த பாடுனா பார்த்துக்குங்க. இன்னும் ஐலைனர்லாம் மேலே போட்டுட்டோம்னா அதனால் என்ன பாடுபடணும். கண்ணு மூடு.
தப்பா போட்டுட்டேன்.
என்ன தப்பு? ம்,
ஃபர்ஸ்ட் அந்த மூஞ்சிக்கு போடுறது தான் போடணும்.
கண்ணு மூடு.
ரெண்டு கலர் அடிக்கிறியா?
ம், கண்ணு மூடு.
எப்படிமா மின்னுது அதோட மூஞ்சி போட்டா?
அழகாக மின்னும். வேறாதானா இதெல்லாம் அப்படித்தான்.
நம்ம இந்த மாதிரி வந்து
கம்முனு இரு. பாரு, இது என்னது, என்னென்னமோ ஆக்கி வச்சுக்கிறாங்களே. ராதை மாதிரி இருக்குமா இல்லை கோதை? ஏன் சுகாஸ்? எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறியா? நான் என்னத்தை கண்டேன்
கோதைங்கிறது அது ராதா பேர் தானா?
தெரியலையே, தெரியலையே.
ஆமா, கோதைக்கேற்ற கண்ணனும் அப்படின்னு எல்லாம், சீதைக்கேற்ற ராமனும் அப்படின்னு எல்லாம் பாட்டு இருக்குதுல்ல.
ம்
கோதைனாலும் அது அப்ப பேராத்தான் இருக்குது. போதைன்னா அவங்க சாமி பேரா இருக்குது. என்ன போதை? எல்லாமே சாமி பேர் தான்.
ம். இப்போ வந்து நம்ம ஐலைனர் வந்து ஐலைனரு, மஸ்காரா இதெல்லாம் போடல.
மஸ்காரானா என்னது?
ம்,
மஸ்காரா
மஸ்காரானா மஸ்காரா தான். Light light touch up light. Sick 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 ஜா ஜிக் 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 ஜா ஜிக் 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 ஜா ஜிக் ஜிக்.
பூ பொறிக்கணுமா?
ஆ, பூவெல்லாம் வேண்டாம்,
ஏன்?
பூ வைக்க முடியாது. இரு வாப்பா கொஞ்ச நேரம்.
எனக்கு தலைக்கு என்ன தெரியல குளிச்சிருக்கேன். இந்த ஒரு இது மாதிரி தானே போடணும்.
கம்முன்னு இரு சுகாசினி. இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி நல்லா பண்ணு. ஒரு 5 காசுக்கு இப்படி பண்ணு. பண்ண தெரியாதா? சும்மா நடிச்சிட்டு இருக்கிற.
நான் அழக மாதிரி
வேணா நடிப்பாங்க அப்படிங்கெல்லாம். பண்ணு ஆராதனா, நல்லா பண்ணு. ஐயோ தாயே, நீ பண்ணாட்டி பரவாயில்ல, கம்முன்னு இரு கொஞ்சம். அழிக்காத லூசு. ஐயோ, இப்படியெல்லாம் பண்ணா என்னதான் பண்றது? எதுக்கு அழிச்ச? நல்லா வாயத்து தரோம். இதுக்கு எந்த கெட்டப்பும் போடுறதில்ல. ஏய், வேணும்னே பண்ணாத ஆராதனா, தயவு செஞ்சு. இதே அடிக்கடி மங்கலாயிட்டே இருக்குது சுகாஸ்.
நான் அது வெயில் மறையுது.
சுகாஸ், இந்த மாதிரி குட்டி கிளிப்பெல்லாம் எடுத்துட்டு வா நிறையா.
இது மாதிரி
இந்த மாதிரி தான் போ. முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கவே முடியல. நான் மேக்கப் போட்டு முடிச்சுட்டுனா கண்டினியூ பண்ணுறேன். அமைதியா இரு. குடு. போட்டோ. அமைதியா இரு வாப்பா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அடி வாங்கிடுவ. தேவையில்லாத சும்மா கத்திட்டு இருக்காத, வேணும்னே கத்தாத. எதுவுமே பண்ணல, சும்மா ஆ ஆ ஆன்ட்டு இருக்கிற நீ. டைம் ஆயிட்டு இருக்குதுங்கிற.
வை, நீ வை, கீழே வை தாயே. திரும்ப திரும்ப.
இல்லம்மா.
குடு குடு.
ஆ, இங்க இருக்குது பாரு.
குடு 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 குடு.
ஷூட் பண்ற ஆராதனாவா?
ஆ, இன்னும் ஒரே ஒரு கிளிப்பு தேவை சுதா.
அன்னைக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தது, அது இருக்கிறப்ப எங்க போச்சு?
தெரியலையே. அச்சச்சோ.
நேற்று கூட வச்சுட்டுல.
எந்திரிச்சு இல்லைம்மா. ஆ, உட்காருங்க கீழே. கொஞ்சம் மெதுவாக உட்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு அளவுக்கு தான் போட்டேன். வேன் வேறு வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சு, அதனால் காட்ட முடியல. இன்னொரு டைம் நம்ம நிதானமாக வீட்டில் போட்டு வீடியோ எடுத்துக்கலாம். ஏன் ஆராதனா குட்டி, பாய் சொல்லுங்கள்.